ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமதே.
அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினைந்து வரை. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினைந்து வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்பு காசு எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்துக் கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யார் என கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை Avarodu தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுது வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதி உள்ளவராய் இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்கு செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் பிரியமான அன்பு மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மக்களே, எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபாதரா இந்த ஊருக்கு வர்றது நினைச்சு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பிரதரா இருக்கும் பொழுது, ஃபாதரா படிச்சுட்டு இருக்கும் பொழுது உங்க ஊருக்கு நிறைய பிரதர்ஸ் எல்லாம் வந்து உங்களை ஞாபகம் இருக்குதா? நிறைய பிரதர்ஸ் வந்தோம். அப்போ நானும் ஒரு சின்ன பிரதரா உங்க ஊருக்கு வந்திருக்கிறேன் ஒரு ஆறு ஏழு வருடத்திற்கு முன்னாடி. அப்படி ஒரு நல்ல ஞாபகம் இருக்குது. நாங்கள் அந்த வீடுகள் சந்திக்க போகும்போதெல்லாம் ஒரு வீட்டுல அப்பதான் இந்த சோளம் தானே, பாப்கார்ன் எதுல செய்வாங்க, சோளம் பாப்கார்ன் செஞ்சு ஃப்ரெஷ்ஷா கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது, இன்னும் மறக்க முடியாது. சங்கரலிங்கபுரம் மக்கள் எங்களை வரவேற்று உபசரித்த அந்த நாட்கள் எல்லாம் இன்னும் எங்களுடைய இதயங்களில் உங்களுடைய பங்கு தந்தையும் எங்களோடு சேர்ந்து வந்தார். இன்னும் மறக்க முடியாத ஞாபகங்களாக இருக்கின்றன. ஆகவே உங்களோடு சேர்ந்து இந்த திருவிழா திருப்பலியை ஆற்றுவது என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. எனவேதான் உங்கள் பங்கு தந்தை கேட்ட பொழுது ரொம்ப சந்தோஷமா சங்கரலிங்கபுரமா கட்டாயம் நான் வருகிறேன் என்று இந்த திருப்பள்ளிக்கு தயாராகி வந்தேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் நாம் சிந்திக்க நாம் தேர்ந்து கொண்டுள்ள தலைப்பு துன்பத்தில் துவளாத சகாய அன்னை என்ற தலைப்பில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். துன்பத்தில் துவளாத சகாய அன்னை என்று நான் ஆரம்பிக்கும் பொழுது உங்கள்கிட்ட எல்லாம் ஒரு சின்ன கேள்வி கேட்டேன் இல்லையா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டேன் இல்லையா? எல்லாரும் என்ன பதில் சொன்னீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கும் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு. இப்போ திரும்பவும் அதே கேள்வி உங்ககிட்ட கேட்டேன், எல்லாரும் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கீங்களா? எந்த கஷ்டமும் இல்லாம எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் யோசிச்சு அப்படின்னு சொல்லிட முடியாது, அப்படி இப்படி கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. பிள்ளைகளுடைய அவர்களை எப்படி கரை சேர்க்க போகிறோம், நம்முடைய பிள்ளைகள் எப்படி படித்து நல்ல ஒரு வாழ்க்கைக்கு எதிர்கால வாழ்வை எப்படி அமைத்துக் கொள்ள போகிறார்களோ என்று வருத்தமும் கவலையும் நம்முடைய வாழ்வை பின்னி பிணைந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இந்த கவலைகளுக்கு மத்தியிலும் எத்தனைதான் கவலை இருந்தாலும் நாம் ஒருபோதும் சோர்ந்து போவதில்லை. அது எல்லாரும் ஆணித்தரமா சொல்ல முடியும் இல்லையா? நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட விதமான கவலைகளாக இருந்தாலும் அந்த கவலைகளினால் நாம் ஒருபோதும் சோர்ந்து போவதில்லை. ஏனெனில் அந்த கவலைகளை எல்லாம் நாம் வெற்றிகரமாக மேற்கொள்வதற்கு, அவற்றையெல்லாம் கடந்து வருவதற்கு நமக்கு நம்பிக்கையையும் அதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தரக்கூடியவரை நாம் ஆண்டவராக, அவர் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தவர் தான் நம்முடைய சகாய அன்னை. அவர் தன்னுடைய சகாய அன்னை நம்முடைய மாதா, அப்படித்தானே? மாதா. அப்போ அவரு கடவுளுடைய அம்மா இல்லையா? நம்முடைய மாதா யாரு? கடவுளுடைய அம்மா.
அம்மா.
இந்த உலகத்தையே படைத்த படைத்து வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கடவுளுடைய தாய் இல்லையா? அப்போ அவங்களுக்கு எல்லாம் கஷ்டம் இருக்குமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம் இல்லையா? ஆனா கடவுளுடைய அம்மாவுக்கு எப்படிப்பா கஷ்டம் வரும்? அவங்க நம்மள மாதிரி சாதாரணமான ஒரு ஆளா? அவரு கடவுளுடைய அம்மா இல்லையா? மாதா யாரு? கடவுளுடைய அம்மா, அப்படித்தானே? மாதா யாருடைய அம்மா? ஹலோ, மாதா யாருடைய அம்மா சொல்லுங்க பாப்போம். மாதா யாருடைய அம்மா? இயேசுவினுடைய அம்மா யாரு?
மாதா. அப்படித்தானே? Very good. So கடவுளுடைய தாய் எப்படி கஷ்டங்களை அனுபவிக்க கூடும்? அவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருந்துச்சா? நீங்களே சொல்லுங்க பாப்போம். மாதாவினுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருந்ததா? இருந்துச்சா? அப்படியா? மாதாவினுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருந்ததா? இருந்தது.
ஏசப்பா காணாம போயில தேடிப்பாங்கல்ல.
வெரி குட். நிச்சயம் நிறைய இருந்துச்சு. குறிப்பா எது வாழ்க்கை முழுவதுமே கஷ்டம் தான். ஆனால் அந்த கஷ்டங்களை எல்லாம் பார்த்து அவர் ஒருபோதும் துவண்டு போகவில்லை. மரியாவினுடைய வியா வியாகுலங்கள் எத்தனைன்னு சொல்லுவோம்?
ஏழு வியாகுலங்கள்.
ஏழு. ஏழு வியாகுலங்கள். வியாகுலங்கள் துன்பத்தின் உச்ச கட்டம். அவ்வளவு எளிதாக தாங்கிவிட முடியாத அளவுக்கு துன்பம். அதனைத்தான் நாம் வியாகுலங்கள் என்று குறிப்பிடுகிறோம். ஏழு வியாகுலங்களை அன்னை கன்னிமரியாள் தன்னுடைய வாழ்வில் சந்தித்ததாக நாம் நம்முடைய திருச்சபை நமக்கு சொல்லி தந்துள்ளதாக. எத்தனை கஷ்டங்கள் அவருடைய வாழ்க்கையில் இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச கஷ்டத்தை சொல்லுங்க பாப்போம். மாதா அனுபவிச்ச கஷ்டங்கள் ஏதாவது சொல்லுங்க பாப்போம்.
முதல்ல கன்னி வந்து கருவுற்றதே பெரிய.
Very good. ரொம்ப நீங்களாம் நல்ல மறைக்கேள்வி கற்றிருக்கிறீங்கன்னா பாராட்டுகள். நல்ல மறைக்கேள்வி, நல்ல விவிலிய அறிவுலாம் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது, பாராட்டுகள். முதல்ல ஒரு கன்னியாக அவர் கருவை தாங்கியது அவருக்கு மிகப்பெரிய கஷ்டம் இல்லையா? ரொம்ப பெரிய கஷ்டம். ஒரு இளம்பெண் திருமணத்திற்கு முன்பாக அவர்களுடைய சம்பிரதாயப்படி, அந்த மாதா பிறந்து வளர்ந்த அந்த யூதர்களின் சம்பிரதாயப்படி ஒரு இளம்பெண் திருமணத்திற்கு முன்பாக குழந்தையை தன்னுடைய கருவில் சுமந்தார் என்றால் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க?
தப்பா பேசுவாங்க, தப்பா பேசுவாங்க, கொல்லுவாங்க.
கல்லால் எறிந்து கொன்று விடுவார்கள். உம் இன்றைக்கு உள்ள மாதிரி மன்னிச்சு சரி யாருப்பா அப்படின்ட்டு பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கிறதெல்லாம் கிடையாது. கூட்டு போய் கல்லால் எறிந்து கொன்று விடுவார்கள். ஆங்கிலத்தில் த ஸ்டோனிங் ஆஃப் சுராயா அப்படின்ட்டு ஒரு படம் உண்டு. அந்த படத்தில் ஒரு பெண்ணை எப்படி கல்லால் எறிந்து கொள்கின்றார்கள் என்பதை அப்படியே தத்ரூபமாக அந்த படத்தில் காட்டியிருப்பார்கள். மிக கொடூரமாக அந்த பெண்ணை இடுப்பளவிற்கு ஒரு குழியில் தோண்டி இறக்கி அந்த குழியை அவரை அந்த இடுப்பளவுக்கு வைத்து அந்த குழிக்குள் அவரை முக்கிவிட்டு தொலையில் நின்று கொண்டு ஒரு குறிப்பிட்ட தூரத்துல நின்று இந்த பந்து விளையாடுறதுக்கெல்லாம் தூரத்துல நின்று லைன் போட்டு எறிவாங்கல்ல, அந்த குண்டு எறிதல் போட்டிகள், அதே போல அவ்வளவு தூரத்தில் நின்று கொண்டு ஏராளமான ஆண்கள் கற்களை கொண்டு அந்த பெண்ணை எரிந்து கற்களாலே எரிந்து அவரை சாகும் வரை அத்தகையதொரு கொடூரமான கஷ்டத்தோடு அவர்களை கொலை செய்வார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை தான் அன்னை கன்னிமரியாள் பெற்றிருக்க கூடும், பெற்றிருக்க கூடும். ஆண்டவருடைய தூதர் அவரிடம் வந்து சொல்லும் பொழுது கன்னி நீர் கருவுற்று ஒரு மகனை பெறுவீர் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது அன்னை கன்னி மரியாவுக்கு இதெல்லாம் அப்படியே கண்ணுல வந்து போயிருக்கும். ஐயோ, நமக்கு இதெல்லாம் கூட நடக்க கூடும், இதெல்லாம் நமக்கும் நடக்க கூடும். அவர் நிச்சயமா அவருடைய சமுதாயத்தில் சமூகத்தில் பார்த்து இருப்பார். இத்தகைய ஒரு நிலைமை, ஒரு இளம்பெண் கருவுற்றார் என்றால் எத்தகைய ஒரு சூழ்நிலை, எத்தனை ஒரு விளைவை சந்திக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக அவர் அறிந்திருந்தார். ஆயினும் ஆயினும் அவர் கடவுள் மீது, கடவுளுடைய வார்த்தையின் மீது முழுமையான உறுதியான நம்பிக்கையோடு இருந்ததனால் அதனை அவர் வெற்றியோடு மீண்டு வந்தார். அதிலிருந்து வெற்றியோடு மீண்டு வந்தார். ஆண்டவர் இயேசு அருமையான ஒரு வழியில் புனித யோசேப்பை அவருக்கு தக்க பாதுகாவலராக, துணையாக அவரை பாதுகாத்து வருமாறு அவருக்கும் கனவில் எச்சரிப்பதை நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். பிரியமானவர்கள், இது மாதா அனுபவிச்ச ஒரு கஷ்டம். வேற என்ன?
குழந்தை பிறக்க இடம் இல்லாம
ஆஹ் ஒரு குழந்தை பிறப்பதற்கு தகுந்த இடம் இல்லாமல் அவர்கள் அலைந்து தெரிந்தது. ஒரு பெண்ணாக இருப்பவர்களுக்கு தான் இதெல்லாம் நிச்சயமா அதனுடைய வழி தெரியும். தன்னுடைய குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஒரு தகுந்த இடம், ஒரு சரியான இடம், வசதிகள் இல்லாத ஒரு இடத்தில் அவர் குழந்தையை பெற்றெடுக்கின்றார் என்றால் அவருக்கு எத்தகையதொரு கடினமான ஒரு காரியமாக இருந்திருக்கும். அடுத்ததாக
இயேசுவை காணாமல்
குழந்தையை தூக்கி கொண்டு, ஏன்னா ஏரோது அரசன் தன்னுடைய குழந்தையை கொல்ல போகின்றான், தேடிக் கொண்டிருக்கின்றான். அரசனுடைய பார்வையிலிருந்து தப்பிப்பது அவ்வளவு எளிதல்ல. அரசருக்கென்று அத்தனை படை வீரர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய கையிலிருந்து தன்னுடைய பச்சிளம் குழந்தையை, பிறந்திருக்கின்ற அந்த குழந்தையை எப்படி காப்பாற்றுவது என்று அவருடைய மனம் பதபதைத்து படபடத்து அவருடைய உள்ளமானது ஆழ்ந்த துயரத்தை பீடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அன்னை கன்னிமரியாள் முழுக்க முழுக்க இறைவன் மீது கொண்டிருந்த நம்பிக்கையினால், உறுதியான நம்பிக்கையினால், நம்ம ஊர்கள் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, பட்ட மரத்துக்கு இல்ல மரத்தை வச்சவன் தண்ணீர் ஊற்றுவான்.
தண்ணி ஊத்துவான்.
அதே போல கடவுள் நிச்சயமாக இது கடவுளின் குழந்தை, கடவுள் இதனை காத்துக் கொள்வார் என்றது ஒரு உறுதியை அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே பெற்றிருந்தார். இந்த ஒரு உறுதிதான் அவரை எந்த துன்பம் வந்தாலும், அடுத்தடுத்து அவருடைய வாழ்வில் ஏராளமான துன்பங்கள் வந்தாலும், இறுதியாக தன்னுடைய மகனையே கல்வாரிக்கு கசையடிகள் அடித்து சிலுவையை சுமக்கச் செய்து ஏளனப்படுத்தி மலையின் உச்சியில் ஒரு கள்வனை போல, உங்க பசங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு கொடூரமான பிள்ளைகள் ஒரு தெருவுல அல்லது மற்றவர்கள் முன்னாடி ஒரு ஏளனமான ஒரு காரியத்திற்கு ஈடுபட்டார்கள் என்றால் நமக்கு எப்படி வலிக்கும் இல்லையா? நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு தவறு செஞ்சு மற்றவர்கள் முன்னாடி அவர்கள் வந்து தலை குனிந்து நிற்கும் பொழுது நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே போலதான் அந்த மரியாவின் ஒரே பிள்ளை அந்த யூத சமுதாயம் முழுவதும் பார்க்கும் அளவிற்கு, அந்த ஊர் உலகம் முழுவதும் பார்க்கும் அளவிற்கு எல்லோரும் முன்னிலையிலும் ஏளனப்படுத்தப்பட்டு சிலுவையை சுமக்க வைத்து இறுதியாக அந்த கல்வாரியிலும் தன்னுடைய உயிரை இழக்கும் அளவிற்கு இழக்கும் ஒரு மோசமான அவலமான ஒரு இறப்பினை தன்னுடைய மகனுக்கு இழக்க நேரிடுவதை காணும் பொழுது நிச்சயமாக அந்த கன்னி மரியாவால் அதனை தாங்க முடியாத ஒரு துயரமாக தான் இருந்திருக்கும். ஆனால் பிரியமானவர்களே, இவற்றிலெல்லாம் நம்முடைய தாய் துவண்டு விடவில்லை. இவற்றை எல்லாம் கண்டு இத்தனை கஷ்டங்களை எல்லாம் தன்னுடைய வாழ்வில் கண்டு அந்த தாய் ஒருபோதும் துவண்டு விடவில்லை. அவர் முழுமையாக உறுதியாக பற்றி கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், கடவுள் மரத்தை வைத்தவர் தண்ணீர் ஊற்றுவார், இது கடவுளின் திருவுளம் என்று அனைத்தையும் பொறுமையோடு, சொல்லுவாங்கல்ல, இதுவும் கடந்து போகும் என்பது போன்ற ஒரு மனநிலையோடு அன்னை கன்னிமரியாள் உறுதியான பூரண நம்பிக்கையோடு கடவுளின் மீது அவர் கொண்டிருந்த இந்த உறுதியான நம்பிக்கையை கொண்டு இவற்றை எல்லாம் துன்பத்திலும் துவளாமல் அவர் மேற்கொண்டதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்று நாம் எல்லாம் அத்தகையதொரு தாயைத்தான், இடைவிடாத சகாய அன்னையைத்தான் நம்முடைய தாயாகவும் அந்த இறைவனிடமிருந்து பெற்றிருக்கின்றோம். நாம் நம்முடைய வாழ்வில் துன்பங்களை துயரங்களை அனுபவிக்க நேரும் பொழுது நிச்சயமாக அந்த தாய்க்கு அதனுடைய வலி தெரியும். அந்த தாய்க்கு நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த துன்பங்களின் துயரங்களின் வலி நிச்சயமாக தெரியும். அவர் இன்றும் உயிரோடு வாழக்கூடியவர். அந்த தாய்க்கு அவருடைய பிள்ளைகளாகிய நாம் படக்கூடிய கஷ்டங்களின் வேதனைகளின் வலி அவருக்கு நிச்சயமாக தெரியும். எனவே அவர் நம்மை அந்த துன்பங்களில் சோர்ந்து போக விட மாட்டார். அந்த துன்பங்களில் நாம் ஒருபோதும் சோர்ந்து போக விட மாட்டார். என்னுடைய வாழ்வில் நான் அனுபவித்த ஒரு சிறிய காரியத்தின் மூலம் நான் இதனை உறுதியாக சொல்ல முடியும். பிரியமானவர்களே, நாங்கள் எல்லாம் ஃபாதர்ஸ் இல்லையா? நாங்க ரெண்டு பேரும் ஃபாதர்ஸ் இல்லையா? எல்லாரும் நினைப்பீங்க ஃபாதர்ஸ் ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்லாம் நினைப்பீங்க இல்லையா? ஃபாதர்ஸ் ரொம்ப அவங்களுக்கு என்னப்பா கஷ்டம், ஃபாதர் சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னப்பா கஷ்டம், அவங்களுக்கு எல்லாம் இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ட்டு நினைப்பீங்க இல்லையா? குருக்கள் மத்தியில் பொதுவாக அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு துயரம், ஒரு கஷ்டம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஏதாவது சொல்ல முடியும்? என்னது? தனிமை. குருக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு துயரமான ஒரு காரியம் என்னவென்றால் தனிமை.
ஒரு ஃபாதர் அல்லது சிஸ்டர் அவங்களுக்கு ஒரு நோய் வரும்போது, அவங்க நல்லா இருக்கும்போது ஒண்ணுமே தெரியாது, சரி அப்படியே பிஸியாவே போயிட்டு இருக்கும், பங்குல அந்த செயல்பாடு இந்த வேலை அப்படின்ட்டு ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் எப்பொழுது ஒரு நோயால் ஆட்கொள்ளப்படும், ஒரு நோய் வரும்பொழுதுதான் தெரியும், அப்படியே எந்திரிச்சு தண்ணி சூடு, அது என்ன வெண்ணி தண்ணி வச்சு தர்றது கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அதையும் நம்மளே வச்சு மருந்து மாத்திரை. எல்லாருடைய நிலைமை அப்படி கிடையாது. ஒரு சில நேரங்களில் ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட ஒரு துன்பம், கஷ்டமான ஒரு காரியத்திற்குள் நாம் செல்ல வேண்டியிருக்கும். அதைத்தான் குருக்கள் சொல்வார்கள். இந்த கிறிஸ்துமஸ் பூசை, ஈஸ்டர் மாசம்லாம் வந்து பூசைக்கு ஏராளமான மக்கள் வந்திருப்பாங்க இல்லையா? பெரிய கூட்டம் இருக்கும். அந்த திருப்பலியெல்லாம் ரொம்ப ஆடம்பரமாக ஃபாதர் நிறைவேற்றுவாங்க. நிறைவேற்றி ஒரு பூசை முடிஞ்ச ஒரு கால் மணி நேரத்துல இந்த கோயில் அப்படியே மயான அமைதி போன்று மாறிவிடும். அவ்வளவு நேரம் அவ்வளவு ஆடம்பரமாக எல்லா மக்கள் எல்லாம் சந்தோஷமா கூடியிருந்த ஒரு இடம். ஃபாதர் அப்படியே பூசை முடிஞ்ச ஒரு கால் மணி நேரம் அந்த கிரவுண்ட்லேயே நின்னாங்கன்னா தெரியும், அங்க ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க அவங்க வீட்டுல போய் பலகாரம் செஞ்சு சாப்பிடுவது, அல்லது மறுநாள் காலையில் என்ன விசேஷ உணவுகள்லாம் தயார் பண்ணணும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இங்க ஃபாதர் அவருடைய அறையை போய் தனியாக திறந்து அந்த அறையில் தனியாக கிடப்பார் இல்லையா? ரொம்ப ஒரு வித்தியாசமான இடம். மக்கள் எல்லோரும் குடும்பம் குடும்பமாக மற்றவர்களோடு மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஃபாதர் அப்படிங்கிறவங்க மட்டும் போய் தன்னுடைய அறையில் தனியாக ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு மோசமான, அது ஒரு மோசமான ஒரு ஒரு உணர்வு. யார் இருக்கின்றார்கள் நமக்காக, நாம் யாரோடு கொண்டாடுவது, கிறிஸ்துமஸ் ஈஸ்டர் எல்லாம் பெருவிழாக்களை எல்லாம் நாம் யாரோடு கொண்டாடுவது என்பது போன்ற ஒரு மோசமான ஒரு ஒரு தனிமை உணர்வு குருக்களுக்கு நிச்சயமாக உண்டு. அப்படிப்பட்ட தனிமை உணர்வை பற்றி நான் குருவாக ஆவதற்கு முன்பாக ஃபாதர்ஸ் மத்தியில இந்த மாதிரி பேசுறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். அப்பெல்லாம் பெரிய இதா தெரியாது, என்ன இந்த லைஃபுக்கு தானே வந்திருக்கிறாங்க, அப்புறம் என்ன தனிமை இந்த பெரிய இதா சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பிரதரா இருக்கும் பொழுது அந்த மாதிரி எல்லாம் நான் யோசிச்சது உண்டு. இவங்களே இவங்க தானே ஃபாதராக வந்திருக்கிறாங்க, அப்ப இதையும் ஏத்துக்கிடட்டும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பதுண்டு. ஒரு நாள் நான் அந்த தனிமையை அனுபவிக்கும் வரை நான் அப்படி சிந்தித்ததுண்டு. நான் ஒரு நாள் ஒரு பங்களாவில இருக்கும் பொழுது, பிரதரா தான் இருந்தேன், ஃபாதரெல்லாம் ஆகல. பங்களாவில இருக்கும்போது அந்த பங்குல ரெண்டு ஃபாதர்ஸ் உண்டு, பெரிய ஃபாதர் சின்ன ஃபாதர் உண்டு. ரெண்டு பேரும் அன்றைக்கு பார்த்து வெளியில ரெண்டு பேருமே வேற வேற இடத்துக்கு பூசைக்கு போயிட்டாங்க. அந்த பங்குல அன்னைக்கு நான் மட்டும்தான் இருந்தேன். பங்களாவில நான் மட்டும்தான் இருக்கேன். சுத்தி வெளியில சரி பங்களாவில தான் யாரு யாரும் வர வரல, யாரும் இல்லை அப்படின்ட்டு வெளியில கிரவுண்ட்ல வந்து நிக்கிறேன். அங்கேயும் யாரும் இல்லை. ரொம்ப தனிமை. அப்பொழுதுதான் நான் முதன் முறையாக யாரும் இல்லாமல் தனிமையாக இருப்பதை ஒரு அந்த ஒரு உணர்வு ரொம்ப மோசமா இருக்கும். ஆக்சுவலி யாருதான் இருக்கா, யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி, நமக்கு கூட பேசுறது கூட ஒரு ஆள் இல்லையே, ஒரு துணை இல்லையே அப்படிங்கிறது கூட ரொம்ப கஷ்டமான ஒரு குரூரமான ஒரு உணர்வு அது. அப்படிப்பட்ட ஒரு உணர்வில் நான் அந்த நேரத்தில் இருந்து, சரி இங்கே இருந்தா இது இன்னும் அதிகமாகிக்கொண்டே தான் இருக்கும், நமக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், சரி வெளியில எங்கேயாவது போகலாம் அப்படின்னு தூத்துக்குடி டவுன்ல ஒரு பங்குல இருக்கும் பொழுது, அப்போ வெளியில போகும் பொழுது ஒரு ரோட்டில் கடற்கரை ரோடு, அது ரோட்டுக்கு இந்த பக்கம் போனா ரோஸ் பார்க், இந்த பக்கம் போனா ஒரு பெரிய கோயில். என்ன கோயில் இருக்குது தெரியுமா? பனிமய மாதா கோயில், பனிமய மாதா கோயில். சரி, இந்த பக்கம் போனா அந்த ரோஸ் பார்க் கடற்கரையிலே இருக்கும், இந்த பக்கம் போனா மாதா கோயில். சரி, எந்த பக்கம் போறது, நம்ம மாதா கோயிலுக்கே போவோம் அப்படின்ட்டு. அது கொரோனா சமயம், எனவேதான் அதிகமா மக்கள் யாரும் வருவது கிடையாது. அதனால சரி நம்ம மாதாட்ட போவோம் உம் அப்படின்ட்டு போய் கோயில்ல அந்த பின்னாடி பகுதியில நிறைய சேர்ஸ் கிடக்கும், நிறைய பெஞ்சஸ் கிடக்கும், நல்லா கடற்கரை காற்று வரும். அப்போ அந்த இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறேன். மாதாவை பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த ஆலயத்தின் பின்னாடி உட்கார்ந்து ஏதோ வழிபாடு ஏதோ நடந்து கொண்டிருந்தது. அப்படி என்னுடைய மனசிற்குள்ள அப்படியே கஷ்டமா இருக்குது. சரி, யார் இருக்கா நமக்கு, நம்ம இந்த வாழ்க்கைக்கு வந்திருக்கிறோம், நமக்குன்னு துணைன்னு யார் இருக்கிறா, இப்படித்தான் நம்ம வாழ்க்கை உள்ள போகுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு மனநிலையோடு நான் அந்த இடத்தில் இருந்து கொண்டிருந்தேன். மாதாவை பார்த்து அப்படியே முழந்தால் படியிட்டேன். மாஸ்க் எல்லாம் போட்டிருந்தேன் அந்த நேரத்துல, கொரோனா சீசன், அதனால மாஸ்க் எல்லாம் போட்டிருந்தேன். அப்போ அந்த அந்த உணர்விலாம் நான் அப்படியே அழ ஆரம்பிச்சிட்டேன். கோயில்ல அப்படியே மண்டபத்துல முழந்தால் படியிட்டு அழ ஆரம்பிச்சேன். அப்படியே கண்ணீர்லாம் மாஸ்க் நனையுது. நிறைய மக்கள், நான் அழுவதை வெளியில இருப்பவர்கள் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, ஏன்னா மாஸ்க் இருக்குது, அந்த அளவுக்கு வெளியில யாருக்கும் தெரியும். ஆனால் மனதிற்குள் இந்த கஷ்டத்தை எண்ணி நான் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தேன். நமக்குன்னு யார் இருக்கிறா இந்த வாழ்க்கையில, நம்ம கடைசி வரை நம்முடைய வாழ்க்கை தான் இப்படியே தான் போகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சரியான குழப்பம், சரியான வேதனை. நமக்கென்று யாரும் கிடையாது, நாம் ஒரு அனாதை என்பது போல ஒரு கொடூரமான ஒரு உணர்வோடு அந்த இடத்தில் முழந்தால் படியிட்டு அன்னையை பார்த்து அழுது கொண்டிருக்கும் பொழுது எனக்குள்ளாக ஒரு ஆறுதல். அந்த அன்னையின் முகத்தை பார்த்த பொழுது எனக்குள்ளாக ஒரு ஆறுதல். மகனே உனக்கென்று நான் இருக்கின்றேன், மகனே உனக்கென்று நான் இருக்கின்றேன், நான் உன் தாய், நான் இருக்கின்றேன், நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ இங்க மட்டும்தான் கிடையாது, நீ எங்க போனாலும் நான் உன்னோட இருக்கிறேன். இங்க யார் இருக்கிறா, எந்த வழியில இருக்கிறாங்க? சகாய மாதா வழியில. எந்த ஆலயத்திற்கு போனாலும் யார் இருப்பா? மாதா இருப்பாங்க. நீ எங்கு போனாலும் நான் உன்னோடு இருப்பேன், நான் ஒருபோதும் உன்னை தனியே விட்டு விட மாட்டேன். நீ எதையும் குறித்து கவலை கொள்ளாதே. நீ என்னுடைய மகனுடைய பணிக்காக வந்திருக்கின்றாய். நான் உனக்கும் தாய், நான் என்னாலும் உன்னோடு இருப்பேன். எதை கண்டும் வருந்தாதே, எதை கண்டும் அஞ்சாதே என்று அந்த நாளில் அந்த நாளில் நான் அன்னையிடமிருந்து அந்த தேற்றரவை, ஆறுதலை பெற்றேன். பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்வில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் ஏதேனும் துன்பங்களால், கவலைகளால் நம்முடைய மனம் வருந்தும் பொழுது, ஆழ்ந்த துயரத்திற்கு உள்ளாகும் பொழுது, அந்த அன்னை கன்னிமரியாவை நாம் நாடி வந்தோம் என்றால், நம்முடைய சகாய அன்னையை நாம் தேடி வந்தோம் என்றால், அவர் நாம் அந்த துன்பத்திலேயே துவண்டு போக நம்மை விட்டுவிட மாட்டார். மாறாக நம்மை கரம் பிடித்து அவருடைய ஆறுதல் வார்த்தைகளால் நம்மை தேற்றி விடுவார். எப்படி அவர் இறைவனால் தேற்றப்பட்டாரோ, இறைவனால் உயர்த்தப்பட்டாரோ, அதுபோல நம்முடைய வாழ்வை அந்த ஆழ்ந்த துன்பத்திலிருந்து மீட்டு நிச்சயமாக அவரும் நம்முடைய வாழ்வில் வெற்றியை, தேற்றரவை, மகிழ்ச்சியை தருவார். பிரியமானவர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதன் பிறகு, அந்த நிகழ்விற்கு பிறகு நான் என்னுடைய வாழ்வில் ஒரு நாளும் இந்த தனிமை என்ற ஒரு உணர்வை பெற்றதே கிடையாது. தனிமை அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தத்தை நான் என்னுடைய வாழ்வில் அனுபவித்ததே கிடையாது. பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்வில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். இது எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம். உங்களுடைய வாழ்க்கையில் வேறு விதமான துன்பங்கள், கவலைகள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் கண்டு நாம் மனம் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் நம்முடைய தாய், நம்முடைய பாதுகாவலி ஒருபோதும் நம்மை அந்த துன்பத்திலேயே அமிழ்ந்து போக, அதிலே நாம் மூழ்கி போக ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். அந்த ஒரு உறுதியை இன்றைய நாளில் நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய சகாயத்தாய் அவர் எப்படி துன்பத்தில் துவண்டு விடாமல் இறுதி வரை வெற்றியோடு நிலைத்திருந்தாரோ, அதுபோல நம்முடைய வாழ்வையும் ஒருபோதும் அவர் துவண்டு போக, சோர்ந்து போக நிச்சயமாக விடமாட்டார். அந்த அன்னையை நாம் உறுதியாக பற்றி கொள்வோம். நம்முடைய சோதனை காலங்களில் நாம் உண்மையிலேயே ஆழ்ந்த துயரத்திற்கு, வருத்தத்திற்கு உள்ளாகும் பொழுது இந்த அன்னையை தேடி அவருடைய ஆலயத்திற்கு வருவோம். அவரிடம் மண்டியிட்டு மன்றாடுவோம். தாயே, என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டம் இருக்கின்றது, என்னால் என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று அவர் முன்பாக மண்டியிட்டு மன்றாடுவோம். அவர் நம்முடைய துன்பங்களை எல்லாம் துடைத்து விடுவார். அவர் நம்முடைய துன்பங்களில் இருந்தெல்லாம் நம்மை தூக்கி விடுவார் என்ற நம்பிக்கையை இன்றைய நாளில் பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து அந்த அன்னையின் பரிந்துரையை நாடி திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம்.